ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குதல், சட்டத்தின் ஆட்சியை மீட்டெடுத்தல் மற்றும் பாகுபாடு மற்றும் பிளவுபடுத்தும் அரசியலை ஒழித்தல் உள்ளிட்ட நீண்டகால பிரச்சினைகளிலிருந்து புதிய திசையில் முன்னேறுவதற்கு தலைமை உறுதியளிப்பதன் மூலம் இலங்கை கடந்த காலத்திலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு உருவாகின்றது. இந்த உறுதிமொழிகளை விளைவுகளாக மாற்ற ஒரு விரிவான செயற்றிட்டம் தற்போது தேவைப்படுவதாக ஐக்கிய நாடுகளுக்கான மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டக் தெரிவித்துள்ளார். இந்த செயன்முறை உள்நாட்டு போரின் போது நடத்தப்பட்ட மீறல்கள், துஷ்பிரயோகங்கள், குற்றங்கள், அரசு மற்றும் பாதுகாப்பு படையினர், அதேபோன்று விடுதலை புலிகள் போன்ற அரசு சாரா ஆயுத குழுக்களின் பொறுப்பு ஆகியவற்றுடன் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் சமூகங்கள் மீது இந்த வன்முறையினால் நீடிக்கும் தாக்கம் ஆகியவற்றுக்கான தெளிவான மற்றும் முறையான அங்கீகாரத்துடன் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். தாம் இலங்கைக்கு வருகை தந்து நேரில் கண்ட விடயங்களைப் போன்று பாதிக்கப்பட்டவர்களின் வேதனையும் துயரமும் இன்னும் தீவிரமாக உள்ளதாகவும் வால்கர் டக் தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே உண்மை மற்றும் நீதிக்கான அவர்களின் கோரிக்கைகள் முழுமையாக கவனிக்கப்பட வேண்டும் என்பதனையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கடுமையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் கடுமையான மீறல்கள் தொடர்பான வழக்குகளை விசாரிக்க சுயாதீனமான விசேட சட்டத்தரணி உள்ளிட்ட பிரத்யேக நீதித்துறை பொறிமுறையை நிறுவவும் மனித உரிமைகள் ஆணைக்குழு பரிந்துரைத்துள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்ட காணிகளை விடுவித்தல், பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்தல் மற்றும் நீண்டகாலமாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டவர்கள், குறிப்பாக சிலர் பல தசாப்தங்களாக சிறையில் அடைக்கப்பட்டவர்களை விடுவித்தல் ஆகியவற்றுக்கும் மனித உரிமைகள் ஆணைக்குழு அழைப்பு விடுத்துள்ளது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வதற்கான உறுதிமொழிகள் காணப்பட்ட போதிலும் புதிய அரசாங்கம் மக்களை கைது செய்து தடுத்து வைப்பதற்கு இந்த சட்டத்தை பயன்படுத்தி வருவதாகவும் ஆணைக்குழுவின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் பயன்பாட்டுக்கும் உடனடி தடை விதிக்குமாறு ஆணைக்குழு அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. நினைவேந்தலுக்கும் விவாதிப்பதற்கும் அரசாங்கம் இடமளித்துள்ள போதிலும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான பொறுப்புக்கூறல் போன்ற விடயங்களிலும் நில அபகரிப்பு மற்றும் சுற்றுச்சூழல் பிரச்சினைகள் தொடர்பிலும் பணியில் ஈடுபடும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களை இலக்கு வைத்து தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும் அச்சுறுத்தல் மற்றும் துன்புறுத்தல்கள் தொடர்பிலும் காணாமற் போனோரின் குடும்பத்தினர் மீதான கண்காணிப்பு அச்சுறுத்தல் போன்றவை குறித்தும் ஆணைக்குழுவினால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அனைத்து இலங்கையர்களின் தாக்கத்தை ஏற்படுத்திய பொருளாதார நெருக்கடி, தற்போதைய கடன் சுமையின் தாக்கங்களை குறிப்பாக ஏழ்மையானவர்கள் மற்றும் மலையக தமிழ் சமூகம் உள்ளிட்டோர் தொடர்பிலும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. பொருளாதார, சமூக, கலாசார உரிமைகளை உணர்ந்து கொள்வதற்கு தேவையான நிதி ஒதுக்கீட்டை அரசாங்கத்துக்கு வழங்கவும் சிக்கன நடவடிக்கைகள் நாட்டின் மனித உரிமைகள் தொடர்பான கடமைகளை நிறைவேற்றுவதற்கான திறனை குறைமதிப்பிற்கு உட்படுத்தாமல் இருப்பதை உறுதி செய்யவும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் சர்வதேச நிதி நிறுவனங்களையும் வெளிநாட்டு கடனுதவியாளர்களையும் வலியுறுத்தியுள்ளார்.